தொடர்ச்சியாக பாஜக தலைவர்கள் குறித்தும் பாஜக நிர்வாகிகள் குறித்தும் வாய்க்கொழுப்புடன் பேசி வரும் திருச்சி சூர்யா எனும் நபருக்கு பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் அனுப்பியுள்ள வக்கீல் நோட்டீஸ் மற்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள விஷயங்கள் தற்போது தமிழக அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அந்த வக்கீல் நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டிருப்பதாவது: எனது கட்சிக்காரர் பாரதிய ஜனதா கட்சியில் சிறப்பாக பணியாற்றி உயரிய பொறுப்புகளை வகித்து வருகிறார். அவரது நற்பெயர் மாநில அளவிலும் தேசிய அளவிலும் பிரபலமடைந்திருப்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். சமீபத்தில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் மதுரை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை பெற்றதால் அவரது புகழ் மாநில அளவில் மேலோங்கி இருப்பதை பலர் தாங்கிக் கொள்ளாமல் எனது கட்சிக்காரர் மீது பல பொய்யான மற்றும் அபாண்டமான பழிகளை சுமத்தி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் நீங்கள் பாஜக கட்சியில் பொறுப்பாளராக இருந்து அதன் பின் கட்சியின் கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராக செயல்பட்டதன் அடிப்படையில் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்பட்ட பின் வன்மம் கொண்டு பல பொய்யான புகார்களை எனது கட்சிக்காரரின் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்த நீங்கள் ஏற்கனவே பலமுறை முயற்சி செய்த போதிலும் நீங்கள் காழ்ப்புணர்ச்சியில் செய்ததினால் அதை பெருந்தன்மையுடன் கட்சிக்காரர் விட்டுக் கொடுத்தார். இருந்த போதிலும் எனது கட்சிக்காரரின் புகழுக்கு தொடர்ந்து களங்கம் ஏற்படுவதற்காக பொய்களை பரப்பி வருகிறீர்கள். இதனால் எனது கட்சிக்காரர் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், Facebook வலைதளத்தில் எனது கட்சிக்காரர் மீது அபாண்டமான உண்மைக்கு புறம்பான தகவல் ஒன்றை பதிவிட்டு உள்ளீர்கள். எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் எனது கட்சிக்காரரின் நற்பெயரை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்த வேண்டும் என்று கெட்ட நோக்கத்துடன் பாலியல் தொல்லை மற்றும் பணமோசடி புகார் ஒன்று எனது கட்சிக்காரர் மீது மதுரை டிஐஜி அலுவலகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களது பெயரையும் களங்கப்படுத்தும் வண்ணம் பதிவில் குறிப்பிட்டு உள்ளீர்கள். எனது கட்சிக்காரர் மீது எவரும் இன்று வரை பாலியல் புகாரோ அல்லது பண பரிவர்த்தனை ஏமாற்றிய புகாரோ கொடுக்காத சூழ்நிலையில் சமூக வலைத்தளத்தில் ஒரு பெண் புகார் கொடுத்ததாக சொல்லப்படுவது three five six of B N S Act சட்டத்தின் கீழ் மற்றும் sixty six A of Information Technology Act சட்டத்தின் கீழ் தண்டிக்கக்கூடிய செயலாகும். அதனால் இந்த நோட்டீஸ் கிடைக்கப்பெற்ற பதினைந்து தினங்களுக்குள் தங்களின் செயலுக்கு எனது கட்சிக்காரரிடம் சமூக வலைத்தளத்திலேயே மன்னிப்பு கேட்கவும், அப்படி கேட்காவிட்டால் மேற்கூறிய சட்டப்பிரிவின் கீழ் குற்றவியல் வழக்கு தாக்கல் செய்ய போவதாகவும், மேலும் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் நோக்கத்துடன் செயல்பட்டதால் இழப்பீடாக ஒரு கோடி ரூபாய் தாங்கள் கொடுக்க வேண்டும் என்றும், இந்த சூழ்நிலை ஏற்பட்டால் எனது கட்சிக்காரரின் செலவினங்களுக்கு தாங்களே பொறுப்பு என்று ஆபாச பேச்சாளர் திருச்சி சூர்யாவுக்கு அதிரடி நோட்டீஸ் பேராசிரியர் தரப்பிலிருந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. திமுகவின் முக்கிய தலைவர்களுள் ஒருவரான திருச்சி சிவாவின் மகனான ஆபாச சூர்யா திமுகவில் ஆரம்பத்தில் இருந்து அரசியல் பயணத்தை செய்து அதன் பின் பாஜகவிற்குள் வேவு பார்க்க நுழைந்து கட்சிக்குள்ளே இருந்து கொண்டு பல தலைவர்களின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் செயல்பட்டு வந்தார். தற்போது பாஜகவில் இருந்து விரட்டியடிக்கப்பட்டவுடன் மீண்டும் தனது கட்சியான திமுகவில் இணையாமல் பாஜக மீதும் அதன் தலைவர்கள் மீதும் களங்கம் விளைவிக்கும் நோக்கத்துடன் ஆபாச சூர்யாவின் செயல்பாடுகள் இருந்து வருவதை அனைவரும் பார்த்து வருகின்றனர். அதிலும் குறிப்பாக பேராசிரியர் ராமஸ்ரீனிவாசன் மதுரை மற்றும் விருதுநகர் மண்டலங்களை பாஜகவின் கோட்டையாக மாற்றி வருகிறார்.
அதனால் பேராசிரியரின் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தினார் அது பாஜகவின் வளர்ச்சியை மட்டுப்படுத்தும் என்று தெரிந்து கொண்டே திமுகவின் தூண்டுதலின் பெயரில் திருச்சி சூர்யா இந்த கீழ்த்தர வேலையை செய்து வந்தார். தற்போது உண்மைக்கு புறம்பாக பேசி பேராசிரியர் இடத்தில் சட்டத்தின் பிடியில் வசமாக சிக்கியிருக்கிறார் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.